கரூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த தேர்தலில் மக்கள் எவ்வளவு மகத்தான அன்பையும் ஆதரவையும் கொடுத்தாங்களோ நாலு லட்சத்தி இருபதாயிரம் வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செஞ்சாங்க அதே அளவு அன்பையும் ஆதரவையும் இந்த தேர்தலையும் கொடுப்பாங்க கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் நான் கடந்த ஆண்டு காலம் ஒரு மிக சிறப்பாக பணியாற்றியிருக்கேன் ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே மதிப்பிலான திட்டங்களை நான் கொண்டு வந்திருக்கோம் குறிப்பாக கல்வி பொது மருத்துவம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிக கவனம் செலுத்தியிருக்கேன் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியில ஐம்பத்தி ஒரு சதவீதம் கல்விக்கே நான் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கேன் நூறு பள்ளிக்கூடங்களை வந்து ஸ்மார்ட் கிளாஸ் போட்டு மாடர்னைஸ் பண்ணியிருக்கோம் ஒரு சா நகர்ப்புற பகுதிகளில் வசதியான பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களில் கிடைக்கிற வசதிகள் கிராமப்புறங்களில் சாதாரண ஏழை எளிய குடும்பங்களை சேர்ந்த பிள்ளைகள் படிக்கிற பள்ளிகளையும் கிடைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த பணிகள் செஞ்சுருக்கோம் அதனால மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க அது இல்லாமல் அரசாங்க மருத்துவமனைகள் அரசாங்க ஆரம்ப சுகாதார நிலையங்களை மேற்படுத்துவதற்கு அதிக கவனம் செலுத்தி நான் அதுக்கப்புறம் கரூர் பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது இடங்கள்ல தேசிய நெடுஞ்சாலைகளை விபத்து நடக்கும் பகுதிகள் இருந்துச்சு அந்த பகுதிகளில் பதினைந்து ஆண்டு காலமும் ஒரு மூவாயிரம் பேருக்கு மேல அடிபட்டு இறந்து போயிருக்காங்க ஆனா யாருமே எந்த நடவடிக்கையும் நாடாளுமன்ற உறுப்பினர் எடுக்காத சூழல்ல இப்ப அந்த பதினைந்து பகுதி இடங்கள்ல பாலங்கள் கொண்டு வந்திருக்கோம் பல இடங்கள்ல பணி முடிஞ்சிருச்சு இன்னும் பத்து இடங்கள்ல ஆய்வு பணிகள் நடந்துட்டு இருக்கு முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு நான் அதற்காக கொண்டு வந்திருக்கேன் இந்த மாதிரி ஒரு சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கான விருதையும் பெற்றிருக்கேன் அதனால் இது நாடாளுமன்றத்தில் ஒரு எதிர்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து நமக்கு மக்கள் விரோதமான ஒரு எங்களை மாதிரி எதிர்கட்சி எம்பிக்களை ஒடுக்குகிற ஒரு நரேந்திர மோடி அரசாங்கத்திற்கு விட ஒரு எதிர்கட்சி எம்பி போராடி தான் எல்லா திட்டங்களையும் கொண்டு வர வேண்டியிருக்கு என்னுடைய போராட்டங்களையும் மக்கள் பார்த்துருக்காங்க இரண்டு முறை நாடாளுமன்றத்தில் வந்து மக்களுடைய பிரச்சனைகளை குறிப்பாக விலைவாசி உயர்வு வேலை வாய்ப்பின்மை பற்றி பேசுனதுக்காக நாடாளுமன்றத்திலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறேன் கடந்த நீண்ட காலமாக வந்து கரூர் நாடாளுமன்ற தொகுதியின் குரல் வந்து நாடாளுமன்றத்தில் ஒழிக்கல வருத்தம் எங்க மக்களுக்கு இருந்தது ஒரு சிறப்பான முழுவதும் ஆண்டு காலமாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களும் மிக சிறப்பான ஒரு அரசாங்கத்தை நடத்தியிருக்காங்க பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில் செய்யப்படாத பணிகள் இரண்டரை ஆண்டு கால திராவிட முன்னேற்ற ஆட்சியில் செய்யப்பட்டிருக்கு இந்திய அளவில் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்திய ஒற்றுமை பயணம் வந்து தமிழ்நாட்டில் தான் தொடங்குச்சு அது ஒரு மகத்தான வெற்றி அடைந்தது இந்தியா முழுக்கதும் பாக்குறோம் ஸோ இந்தியா முழுவதும் நரேந்திர மோடி அரசுக்கு எதிரான அலை வீசுகிறது அதிமுகவை பொறுத்தவரைக்கும் அவங்க கூட்டணி இல்லைன்னு சொன்னா கூட கரூர்லாம் நான் பாக்குற ஒரு மறைமுகமாக அவங்க கூட்டணி இருக்க தான் செய்து அதிமுக வந்து பத்தாண்டு காலம் பாஜக செய்த சீரழிவுகள் எல்லாம் தமிழகத்தில் வந்து ஒரு ரெட் கார்பெட் போட்டு அவங்க வரவேற்றிருக்காங்க அதற்குரிய விளைவுகளையும் இந்த தேர்தலில் அவங்க பார்ப்பாங்க கரூரை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு அது ஒரு சொந்த ஊர் கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரவக்குறிச்சி சட்டமன்ற தான் கடந்த முறை அவர் போட்டியிட்டு தோல்வியடைந்தார் இந்த முறை கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் சொந்த தொகுதியில் போட்டியிடாம அவர் கோயம் கோ கோயம்புத்தூருக்கு போயிருக்காரு அதுவே வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து என்ன மாதிரியான மோசமான சூழல்ல தமிழ்நாட்டுல இருக்குது அப்படிங்கறத காட்டுது கரூர் நாடாளுமன்ற தொகுதியில நாங்கள் கூட்டணி எவ்வளவு வலுவான ஒரு நிலையில நாங்க இருக்கிறோங்கறையும் அது காட்டுது நினைக்கிறேன் நன்றி